ஏங்க இந்த புடவையில எப்படி இருக்கேன் பாக்க?
அட உனக்கு என்ன பாக்கியம், இந்த புடவையில அழகா இருக்க.
நெசமாவா?
ஆமாண்டி, நீ கட்டினதுக்கு அப்புறம் தான் இந்த புடவைக்கே ஒரு அழகு வந்துச்சு தெரியுமா?
ஏங்க போங்க சும்மா.
அட உண்மையதான் சொல்ற பாக்கியம், நீ கட்டினதுக்கு அப்புறம் இந்த புடவைக்கே ஒரு அழகு.
ம், போதும் போதும் வீல சுத்துனது.
ஆமா பிள்ளைலங்க.
அதுங்க இன்னும் வரலையோ? எப்ப புறப்பட ஆரம்பிச்சேன்னு தெரியுமா? ஏ கனி, எசக்கி, ஏட்டி, ரெண்டு பேரும் எங்க போய் கிடக்கீங்க? வாங்கடி. அம்மா, இதோ வாரோம். அடி சீக்கிரம் வாங்கடி, நேரம் ஆகுது. எப்பயும் இப்படிதான், எங்கேயாச்சும் புறப்பட நிக்கும் போதுதான் அப்படியே மேக்கப் போட்டுட்டு திரிய வாழுங்க. நம்ம எல்லாம் கல்யாணத்துக்கா போறோம்?
சரி விடு பாக்கியம், எப்பயாச்சும் ஒரு நாள் தானே பிள்ளைகளை கூட்டிட்டு வெளியில போறது, அதனாலவா இருக்கும். அதெல்லாம் கண்டுக்காத, பிள்ளைகளுன்னா இப்படிதான் இருக்கும்.
ஆ, அப்படியெல்லாம் இருந்தா சரிப்பட்டாகாது. இதே மாதிரிதான் டெய்லி ஸ்கூலுக்கு மல்லு அடிக்க வேண்டியதா இருக்கு.
சரி விடு பாக்கியம், இப்ப எதுக்கு அதெல்லாம் பேசிக்கிட்டு, நம்ம வெளியில போறோம், சந்தோஷமா சிரிச்சுட்டே இறங்கு.
பாருங்க, கூப்பிட்டுட்டு எவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் வரல பாத்தியா? ஏன் நசக்கி? எம்மா, எம்மா, வந்துட்டேம்மா. ஆமா, நீ மட்டும் வந்திருக்க, அவ எங்க? என்ன கேட்டா நீ என்ன தானே கூப்பிட்டா, அதான் வந்தேன். ஆனா உங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு
பாக்கியம் விடு பாக்கியம், வந்துருவா.
இனி இவள லோ லோன்னு கூப்பிட வேண்டியதா இருக்குமே. ஏ கனி, கனி, தா வந்துட்டேன். எம்மா, எப்படி இருக்க? அழகா இருக்கேனா? சரி விடும்மா, கொஞ்சம் பெறப்பட்டு வர்றதுக்கு நேரம் ஆச்சு, அதுக்கு எப்படி மூஞ்சி தூக்கி வச்சிருக்கா? ஏட்டி, உங்களுக்கே இது சரின்னு படுதாடி. எப்ப பெறப்பட ஆரம்பிச்சது? இப்ப நேரம் எவ்வளவு ஆகுது?
சரி விடுமா, இனி பேசி நேரத்தை வீணடிக்க வேண்டாம், வாங்க வண்டியில ஏறுங்க.
அதான் அப்பா சொல்லிட்டார்ல, போ போய் வண்டியில ஏறு. எக்கே, அப்பா சொல்லிட்டார்ல கே, அப்படியே ஏன் நின்னுட்டு இருக்கா? போ போய் ஏறு. ஏன் என்கிட்ட மட்டும் தான் சொன்னாரோ, உன்கிட்ட சொல்லலையோ? நீ முதல்ல ஏறு, நான் அம்மா கிட்ட உட்கார்ந்துப்பேன். ஆ, அசுக்கு புசுக்கு, நான் தான் அம்மா கிட்ட உட்காருவேன், நீ போய் உட்காரு போ. ஆ, ரொம்ப சௌரியம், நான் உட்கார மாட்டேன், நான் அம்மா கிட்ட தான் உட்காருவேன். ஏட்டி, யாராச்சும் ஒரு ஆள் போய் ஏறுங்கடி, நேரம் ஆகுது. எக்க போ அக்கே, எதுக்கு இப்படி அம்மைய டென்ஷன் ஆக்கியா? அதே கேள்விதான் உன்கிட்டயும் கேக்கேன், எதுக்கு இப்படி அம்மாவை டென்ஷன் ஆக்கியா? போய் ஏறு போ.
மக்கா யாராவது ஒரு ஆள் வந்து ஏறுங்க மக்க, எதுக்கு உங்க அம்மா இப்படி பாடா படுத்துறீங்க?
இப்ப பாருப்ப, இவ தான் சும்மா வம்பிழுக்கியா. எப்ப இவ தானே முன்னாடி ஏறி உட்காருவா, இப்ப என்னவா? எப்ப முன்னாடி உட்கார்ந்த காத்துல முடியெல்லாம் கலைஞ்சிரப்ப, இவ்ளோ கஷ்டப்பட்டு சீக்கிரம் தெரியுமா? அதனால தான் சொல்றேன், அக்கா பாரு, முடியெல்லாம் ஒதுக்கி பின்னாடி தான் போட்டுருக்கா, எங்கேயும் பறந்துடாது. அவள உட்கார சொல்லுப்ப. இம்மா பாரும்மா, அவ எப்படி பேசியானே. நான் முன்னாடி உட்கார்ந்தா அப்பக்கு எப்படி வண்டி ஓட்ட முடியும்? என் ஹைட்டுக்கு அப்ப அவள பார்க்க முடியுமா? இவ்ளோ பெரிய பிள்ளை ஆயிட்டல்லம்மா, இனி முன்னாடி உட்கார்ந்தா நல்லாவா இருக்கும்? அவள உட்கார சொல்லும்மா.
ஆமா மக்களே, அக்கா எப்படி உட்காருவா, அவ வேற ஹைட்டா இருக்காளா, அப்பைக்கு வண்டியே ஓட்ட முடியாது மக்கா, அதனால தான் சொல்லியே வா எப்பயும் போல நீயே வந்து உட்காரு.
அப்ப என்னால முடியாதுப்ப. முன்னாடி உட்கார்ந்து காத்தடிச்ச முடியெல்லாம் களையுது. எட்டி, எனக்கு இப்ப வர ஆத்திரத்துக்கு ரெண்டையும் காலை பிடிச்சு அப்படியே துவ துவன்னு துவைக்கணும் போல இருக்கு.
மக்களே கனி, எதுக்கு மக்களே உங்க அம்மையை போட்டு இப்படி கோவப்படுத்தியா? வா வந்து ஏறு.
எப்ப என்ன இப்ப? எது கேட்டாலும் என்னையே சொல்லியா? நான் சொல்லிட்டேன்ல, முன்னாடி உட்கார்ந்தா காதுல முடியெல்லாம் கலைஞ்சிருப்பு. அங்க போன எல்லாரும் உருப்படியா பாப்பாங்க. அப்ப அவள பாரு, முடியெல்லாம் ஒதுக்கி கட்டியிருக்கா. பறக்காதப்ப. அவள உட்கார சொல்லுப்ப. வரும்போது வேணா நான் உட்கார்ந்துக்கிறேன். இது சரிப்பட்டு வராது. வாங்க, நம்ம ரெண்டு பேரும் போவோம். இதுங்க ரெண்டு ஒண்டியில இங்கேயே கிடக்கட்டும். செய்யறத செஞ்சுட்டு முதல்ல கண்ணீர் வடிச்சிட்டு திரியா. போ, போய் ஏறு. எப்பயும் இப்படிதான். எது இருந்தாலும் என்னையே சொல்லுவீங்க. இது அக்கா ஏதாச்சும் சொல்றீங்களா? எதை பண்றதா இருந்தாலும் நானே தான் பண்ணணுமா? ஏன் அவளால என்னால விட்டு கொடுத்து போக முடியாதோ? எப்பயும் நானே தான் விட்டு கொடுக்கணுமா? ஒரு ஒரு வீட்லயும் சின்ன பிள்ளைய தான் தூக்கி தலையில வைப்பாவ. ஆனா இங்க போட்டு விதி விதி விதிக்காவ. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? டேய், வாய மூடு. உச், வாயை திறக்க கூடாது சொல்லிட்டேன். போ, போய் சத்தம் கட்டாம வண்டியில ஏறு. ஒரு ஒரு வீட்ல எல்லாம் பிள்ளைங்க வெளியில போகுதுன்னு சொன்னா போதும், அப்படியே முகம் பிரகாசமா இருக்கும். ஆனா இந்த வீட்ல எங்காச்சும் போற நேரத்துல தான் அழுக, சண்டை, சச்சரவுன்னு மூக்க ஒழுகிட்டு திரிவாளுங்க. அதான் ஏன்னு சொல்ல. அப்புறம் எதுக்கு ஏசியா? வா, வண்டியில ஏறு, நேரம் ஆகுது. அதான் நினைச்சது முடிச்சிட்டல, அப்புறம் எதுக்கு இப்படி நின்னுட்டு கிடக்கா? போ, போய் வண்டியில ஏறு.
மக்களே கனி, அழுகாதுன்னு. அப்பா வண்டி மெதுவா ஓட்டியேன், அப்ப காத்து வேகமா அடிக்காதுன்னு. ஏறிட்டீங்களா?
ஆ, ஏறிட்டேன்.
பாக்கியம் போலாமா?
ஆ, போங்க. கடைசியா என் பிள்ளைகளெல்லாம் ஒன்னா இந்த போட்டோ எடுக்கும்போது பார்த்தது. அதுக்கப்புறம் இப்பதான் பார்க்க போறேன். ருக்கு, ஏத்தா ருக்கு. ஆ, இதோ வரேன் அத்தை. என்னத்த? ஏம்மா, சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சாச்சா? ஆ, இதோ இப்ப முடிஞ்சிரும் அத்தை. அக்கா அங்க சமைச்சிட்டு இருக்காங்க. அப்படியாம்மா, அவங்க வேற வந்துட்டே இருக்காங்க. அவங்க வர்றதுக்குள்ள முடிஞ்சிருமா? ஆ, இதோ பத்து நிமிஷத்துக்குள்ள முடிஞ்சிரும் அத்தை. அப்படியாம்மா, சந்தோஷம். ஏன்னா பெரியவளை சாயந்தரம் வரைக்கும் தான் அவ வீட்டுக்காரர் இருக்க விட்டாராம். சாயந்தரம் ஆனோடனே அவ கிளம்பிடணும். அதான் வந்தோடனே சாப்பிட்டுட்டோம்னா கொஞ்ச நேரம் பேசி காத்தோட்டமா உட்காந்துறான்ல, அதான் கேட்டேன். சரி அத்தை, கொஞ்சம் வேலை தான் இருக்கு, முடிச்சிட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா, போ. ஏ ருக்கு, அத்தை எதுக்கு கூப்பிட்டாங்க? ஓ அதுவாக்க, சமையல் முடிஞ்சிச்சா என்னன்னு கேட்கறதுக்கோசம் கூப்பிட்டாங்க. ஓ அப்படியா? ஆமா, அவங்க எல்லாம் வந்துட்டாங்களா? இல்ல அத்தை, வந்துட்டே இருக்காங்களா. சரி சரி, அவங்க வரதுக்குள்ள நீ ஒரு வேலை பண்ணு. நான் ஃப்ரிட்ஜ்ல ரெண்டு பாட்டில் நிறைய தண்ணி வச்சிருக்கேன், அதை எடுத்து வெளியில வச்சு அதுல கொஞ்சம் அப்படியே லெமனை புழிஞ்சு விட்டு கொஞ்சம் சர்க்கரையும் கலக்கி வை. என்ன? ஆ சரி அத்தை. அண்ணே, ஏனே இங்கே நிக்க? வா.
அது அது வந்து அண்ணன் வரேன், நீ போ.
அதான் கேக்கேன், எதுக்கு இப்படி வண்டியில நிக்கியா? வா, உள்ள போவோம்.
அட இவ ஒருத்தி எனக்கு ஒரு மாதிரி இருக்கு வீட்டுக்குள்ள போறதுக்கே.
சரி சரி வைங்க, வரும்போது கூப்பிடுவோம்.
கூப்பிட்டுட்டு போனை எடுக்கலன்னு நினைச்சுக்கோயேன், அங்கிட்டு புறப்பட்டு வந்துருவேன் சொல்லிட்டேன்.
அட அங்க வராம எங்க தான் போவோம் நாங்க? வந்துருவோம், இப்பதான் இங்க வந்திருக்கோம். போன் வைங்க.
ம் சரி, பார்த்து பத்திரமா போ. குட்டிய பாத்து கண்ண, அண்ணனுங்களை பார்த்துட்டு அம்மாவை பார்த்துட்டு அந்த ஆளையே போயிடாத, அந்த பிள்ளைய கவனிச்சுக்கோ.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, இவங்க போன் போட்டு சொன்னாதான் எங்களுக்கு தெரியும்.
எம்மா யாரு?
வேற யாருல, உங்க அப்பா தான்.
என்னவா?
பிள்ளைகள் ரெண்டுத்தையும் சூதானமா பாத்துக்க சொல்லி கூப்பிடுவாங்க.
சரிதான் போ.
சரிங்க, நான் போன் வைக்கேன். இப்பதான் இங்க வந்திருக்கேன், வீட்டுக்குள்ள கூட ஏறல.
சரி சரி வை, வரும்போது கூப்பிடுங்க.
ஆ சரி சரி. ஏ மக்களே, எதுக்கு அந்த ஆளே நிக்கிறீங்க? வாங்க.
ஏம்மா நீனும் குட்டியும் போம்மா, நான் இந்த ஆளையே உட்காந்துக்கிறேன்.
ஏல இங்க வரைக்கும் வந்துட்டு உள்ள வரதுக்கு என்னவா?
ஏம்மா ஒரு மாதிரி இருக்குமா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வாரம்ல, அதுதான் ஒரு கூச்சமா இருக்குமா.
கூச்சமா இருக்கா? என்னென்ன பேசியா? உங்க அம்மா வீட்டுக்கு தானே வாரேன், இதுல என்ன கூச்சமா? ஆமா அண்ணே, வா. உள்ள கேஸ் யாரும் இல்லல்ல, அப்புறம் எதுக்கு இப்படி கூச்சப்படியா? எம்மாடி லட்சுமி, ஐயோ என் பிள்ளைய பாத்து எவ்வளவு நாள் ஆகுது. எம்மா நல்லா இருக்கியாம்மா? நல்லா இருக்கேன் டி. ஆமா, ஏன் வெளியில நிக்க, உள்ள வர வேண்டியதானே? அது ஒண்ணும் இல்லம்மா, இந்த பையனுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இங்க வரல, அதான் கூச்சமா இருக்கா, அதான் பேசிட்டு இருந்தோம். ஏய் ராம, எதுக்குல இப்படி கூச்சப்படியா? உன் அம்மா வீட்டுக்கு தானே வார, அப்புறம் என்னவா?
இல்ல மாமா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வாரேனா, அதான் ஒரு படியா இருக்கு.
அட போல கிறுக்கு பயலே, இதுக்கெல்லாம் யாராச்சும் கூச்சப்பட்டு நிப்பாங்களோ? ஆமாமா, இந்த குட்டிய மறந்துட்டீங்களா? அட ஜல்லமே, உன்னை அப்படியெல்லாம் மறந்துட முடியுமாடி கண்ணுக்குட்டி? வா வா, அம்மா கிட்ட வாடி பட்டு. லட்சுமி, அவனை கூட்டிட்டு வா என்ன. ஆ சரிம்மா. அப்புறம் குட்டி, ஏன் இப்பெல்லாம் அம்மா கிட்ட வரதே இல்ல? ஸ்கூல் இருந்துச்சா, அதனால அப்பா போனான்னு சொல்லிட்டாரு. ஏல ராம, இன்னும் ஏல இந்த ஆளே நின்னுட்டு இருக்கா? வா உள்ள போவோம்.
ஏம்மா நீ போமா, நான் பைக்கு கொஞ்சம் சைடா நிப்பாட்டிட்டு வந்துடுறேன்.
சரி மக்களே, பைக்கை சைடு போட்டுட்டு சீக்கிரம் வா என்ன.
ஆ சரிம்மா.